Welcome to studio news. இருக்காமே ஆறாவது பார்க்க அப்புறம்னா சசிகலா பார்த்தீங்கன்னா கஜானாவை ஓப்பன் பண்ணிட்டாங்களா. ஸோ அவங்ககிட்ட அந்த சொத்துக்கள் ஒரு சிலதை பார்த்தீங்கன்னா லிக்விட் கேஷாக மாற்றி வச்சிருக்காங்களா. ஏன் நம்மளுக்கு தெரியும், எம்எல்ஏக்களை பார்த்தீங்கன்னா தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் தன் பக்கம் இழுத்துட்டு பொதுக்குழு கூட்டி பார்த்தீங்கன்னா தான் பொதுச்செயலாளர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் ரொம்ப நாளாக சொல்லிட்டாங்க. பட் இப்போ உறுதியாயிருச்சு. டிசம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா சசிகலா பொதுச்செயலாளர் ஆகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பக்கபலமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவரோட சகோதரர் திவாகர்னு சொல்கிறாங்க. இப்போ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கிறதுல தெரியுது. சசிகலா பார்த்தீங்கன்னா இந்த முயற்சிக்கு பார்த்தீங்கன்னா முன்னாள் மாஜிக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிட்டு வரதா சொல்கிறாங்க. இதனாலவே பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் வந்து நிர்வாகிகள் போக தொடங்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான் இருக்காரு. ஏன்னா எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா தற்கொலைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னபோது கூட பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மாவட்டந்தோறும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் எதுவுமே நடக்கல. மாவட்ட செயலெல்லாம் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்தாங்க. ஒரு சில பேர் ஆர்பி உதயகுமார், ஜெயக்குமார் இவங்க தான் கோச்சு போனாங்க தவிர்த்து கொங்கு மண்டலத்தில் சத்தமே இல்லை. ரொம்ப பார்த்தீங்கன்னா நார்மலாக பேட்டி கொடுக்குறத விட பார்த்தீங்கன்னா கொடுக்கவே இல்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அவங்க நெருக்கடி கொடுக்கறது நல்லாவே தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.